ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Venpulli விழிப்புணர்வு செய்தியில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, ஒரு அன்பு சகோதரர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகவல் கேட்டிருப்பாங்க, இதுமாரி கருவேப்பிலை சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி. நம்மளுடைய பழைய யூடியூப் சேனலில் நம்ம கருவேப்பிலை சார்ந்த பல தகவல்கள் வந்து அந்த டைமில் நம்ம போட்டிருப்போங்க. ஏன் நம்ம தந்த அந்த காலகட்டத்தில் வந்து உள்ளுக்கான ஹெர்பல் பொடியில் கருவேப்பிலை, நாட்டு கருவேப்பிலையும் நம்ம கலந்து தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து எவ்வளோ பேருக்கு நம்ம ஃபார்முலாவே சொல்லியிருப்போங்க. அதாவது கருந்துளசி, நாட்டு கருவேப்பிலை, முருங்கைக்கீரை, இதை சார்ந்து மட்டுமே ஒரு சிலருக்கு வந்து இந்த ஹெர்பல் பொடியை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருப்போங்க. இது வந்து இப்போ நம்ம இத்தனை ஆண்டுகள் கழித்து இப்போ நம்ம மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்முலாவை வந்து இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் தான் சொல்லியிருப்போங்க. இப்போ யாருக்கும் நான் சொன்னதில்லை. எதற்காக அந்த டைமில் வந்து நம்ம வெளிப்படையாக வீடியோ போடாமல் நம்ம கொடுத்தாங்க அப்படின்னா, முருங்கைக்கீரை ஒரு சிலருக்கு வந்து ஹீட் அலர்ஜி தூண்டும். அதாவது அதிகமாக பயன்படுத்தி ஹீட் ஆகி அதனாலேயே வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்குது. அதனால் யாருக்கு எந்த அளவு அப்படிங்கக்கூடிய ஒரு முறைகள் தெரியாமல் தான் நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பல மூலிகைகள் கீரைகளை வந்து நம்ம மிஸ் பண்ணியிருக்கிறோங்க. உண்மை சொல்லப்போனால் உணவே மருந்து அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோட்பாடும். அந்த காலத்தில் பல நோய்கள் வராமல் தடுத்ததுக்கான முக்கியமான காரணமாகவும் இருந்தது உணவு முறைகள் தான். அந்த உணவு முறைகளில் நான் பெரும்பங்கு கருவேப்பிலையை வந்து நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு தான் வர சொல்கிறோங்க. உதாரணத்துக்கு கருவேப்பிலை சட்னி நம்மகிட்ட யார் தொடர்பு கொண்டு பேசினாலும் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கூட நம்ம பேசியிருக்கிறோங்க. எல்லாத்துட்டையுமே நம்ம பெரும்பான்மையாக சொல்கிறது வாரத்துக்கு ஒரு மூன்று முறை நாச்சும் கருவேப்பிலை சட்னி வச்சு சாப்பிடுங்க உணவை அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. அதில் கருவேப்பிலை, தேங்காய், கடலை, கொத்தமல்லி இலை, ஓகேங்களா. இதை வச்சு நீங்கள் வந்து கருவேப்பிலையை முதன்மையாக அதிகமாக பயன்படுத்தி நீங்கள் சட்னி மாரி செஞ்சு சாப்பிடுங்கன்னு நம்ம வந்து சொல்லுவோங்க. ஏன்னா இது மெலனின் கண்டென்ட்டை உண்மையிலேயே வந்து ஜென்ரேட் பண்ணுறது தான். இதை இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முடி வெண்மை நிறங்கள் வந்து ஒரு சிலருக்கு இள நிறைன்னு சொல்லி வரும். அவங்களுக்கெல்லாம் வந்து கருவேப்பிலையை வந்து இதுமாரி உள்ளுக்கு எடுத்துக்க சொல்லுவாங்க சித்த மருத்துவர்கள். உங்களை ஏன் நம்ம தாத்தா பாட்டிகளை எடுத்துக்கிட்டாலுமே கருவேப்பிலையை நல்லா சாப்பிடுங்க, மருதாணி இலையை அரைச்சி நல்லா தலை தேய்ச்சி குளிங்க, கரும்பு நிறத்தை உருவாக்கும் அப்படிம்பாங்க. அதுமாரி நம்மளுடைய வீட்டு வைத்திய முறைகளில், அதுவும் குறிப்பாக பாட்டி வைத்திய முறைகளில் கடைப்பிடிச்சது தான் இதுமாரி சின்ன சின்ன தகவல்கள். நம்ம வேறு எதுக்கோனுக்காக இப்போ முடி இளநேரம் வரும்போதே இந்த ஊட்டச்சத்தை உணவு முறைகளில் நம்ம கொண்டு வந்திருந்தாங்கன்னா, அது கருவேப்பிலையாகட்டும், கண்டங்கத்திரியாக இருக்கட்டும், ஏன் இந்த மருதாணி, அதாவது மேலுக்கு நான் மருதாணி சொல்கிறேன், உள்ளுக்கு ஒரு சிலர் வந்து இதை உள்ளுக்கு எடுக்கலாம்னு சொல்லியிருந்தாலும் நாம் வந்து பல ஆண்டுகள் அதை எடுக்காமல் இருந்து இப்போ நம்ம ஒரு சில டைமில் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது ஒரு நாள் மற்ற மூலிகைகள், மற்ற கீரைகள், இதுமாரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்று நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். காலையில் நேரத்தில் மருந்துகளை தவிர்த்துட்டு, ஓகே. இப்போ நம்ம ஆயுர்வேதா மருந்துகள் உள்ளுக்கு எடுக்கிறங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த கேப்சூல் கூட இரவு நேரம் ஒரு நேரத்துக்கு தான் எடுக்கிறேன், ஓகேங்களா. டாக்டர் கைடன்ஸு அந்த மா மாத்திரைகள் வந்து காலை மாலை, அதாவது காலை இரவு ரெண்டு நேரமும் நம்ம எடுத்துக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாம் ஒரு நேரம் தான் எடுக்கிறேங்க. எதற்காகனா நான் உணவு பழக்கத்துலேருந்து நான் வந்து மருத்துவத்து பக்கத்துக்கு நூறு சதவீதம் போயிடக்கூடாது. ஏன்னா மருந்துகளும் இதுபோல் இயற்கை சார்ந்த மூலிகைகள் கீரையிலேருந்து தான் எடுக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன் உதாரணத்துக்கு குளுக்கோஸ், குளுக்கோஸ் என்னென்ன ஃப்ரூட்ஸ்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு லிக்யூட் தான், ஓகேங்களா. உங்களுக்கான ஒரு விட்டமின்ஸ் தான். அதுபோல் தான் கருவேப்பிலைங்கிறது எந்த விதத்தில் எடுக்கலாம், எப்படி வேணாலும் அதை வந்து நமக்கு அது சூட் ஆகிற மாரி எடுத்துக்கணும். இப்போ சித்த மருத்துவத்தில் நீங்கள் இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கணும்னா, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கீழநெல்லி, இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல மென்று சாப்பிட்டு தண்ணி குடிக்கணும் அப்படின்னு வந்து பதிவுகள் நீங்கள் படிச்சிருப்பீங்க அல்லது கேள்விப்பட்டிருக்கலாம். ஏன் இன்னும் ஒரு சில சித்த டாக்டர்ஸை கூட சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை ஒரு கைப்பிடி கீழநெல்லி சாப்பிட்டீங்கன்னா உடம்பே ஒன்றுமில்லாம ஆயிரும். ஓகேங்களா? எதுவுமே அளவு தான். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமாக நஞ்சுங்கும் போது கருவேப்பிலை கூட பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஆனால் கீழநெல்லி ரொம்ப கசப்பு, ஒரு அளவு தான் எடுக்கணும். இதில் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு, அதாவது டோஸ் ஹெவியாக எடுத்தீங்கன்னா அது எதிர்வினையாற்றும், ஃபுட் அலர்ஜி கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் யார் யாருக்கு எந்த வயதில் உள்ளவங்க எந்த நோய் வாய்ப்பட்டவங்க அளவு முறைகள் தெரிஞ்சு எடுக்கணுங்கிறது வந்து புரியாமையே பல பேர் எல்லாம் கண்மூடித்தனமாக நம்ம எடுத்து தான் அதை வந்து ஒவ்வாமையாகி அது வந்து பிடிக்காமல் ரொம்ப சிரமமாக அதை பாதியிலே விட்டுட்டு போயிடுவாங்க. உதாரணத்துக்கு பாருங்கள், நிலவேம்பு வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? சின்ன சின்ன தகவலாக இருந்தாலும் அதை கடைப்பிடிக்கணும். இன்னொன்று அளவு முறையாக கடைப்பிடிப்பேன். ஓகேங்களா? என்னோடய ஹார்மோனுக்கு அது பழக்கமாகனா போதும். ரொம்ப எடுத்து சீக்கிரம் குணமாக்கணுங்கிற எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அது நிச்சயம் அது எதிர்வினையை தான் ஆட்டும். பொறுமையை கையாண்டு முதல்ல பரவாமல் தடுத்து ஒன் பை ஒன்னாக அழிக்கணும். ஓகேங்களா? நாள் பட்டு குணமாகனாலும் தப்பு கிடையாது. இது நாள் பட்டு தான் குணமும் ஆக்க முடியும். அவசரப்படக்கூடாது. அந்த வகையில் நீங்கள் அளவு முறையை தெரியாமல் நீங்கள் எடுக்கக்கூடாது. அதனால தான் நம்ம நேரடியாக கண்டறிஞ்சு அவங்களுடைய வயது, அவங்களோட உடல்நிலை, எங்களுடைய வியாதி, கருற்ற பெண்ணா, குழந்தைக்கு தாய்ப்பால் போடக்கூடிய பெண்ணா, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு உணவு முறைக்கு வந்து நம்ம வந்து புஷ் பண்ணுறாங்க, அதாவது கைட் பண்ணுறாங்க. எதுக்குன்னா ஒரு விட்டமின்ஸ் அளவுக்கு மிஞ்சி போனால் அது ஒரு சில வியாதிகளை வந்து குணமாகும். நம்ம உடம்புக்கு இந்த விட்டமின்ஸ் தேவை அப்படின்னா அந்த அளவுக்கு தான் கொடுக்கணும். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமாக நஞ்சுன்னு எதுக்கு மீண்டும் நான் சொல்கிறேன். உரப்பு, அதாவது காரம் சொல்லுவாங்க, இது அதிகமாக போனால் அல்சர் ஃபார்ம் ஆகுதுங்களா? புளிப்பு அளவுக்கு மிஞ்சி போனால் இதுமாரி தோல் சார்ந்த பாதிப்பு வருங்களா? நான்வெஜ் அளவுக்கு மீறி சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் உருவாகுதுங்களா? உங்களை இதுமாரி எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அதனால் நம்ம அளவு முறை தெரிஞ்சு எடுக்கணும். அந்த வகையில் இப்போ எனக்கு தெரிஞ்ச கருவேப்பிலையோடைய ஃபுல் தகவலும் நான் சொல்கிறேன். இதில் உங்களுக்கு எது சூட் ஆகுது, நீங்கள் ட்ரை பண்ணுற விருப்பப்பட்டால் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அதில் வந்து நமக்கு கருவேப்பிலையை வந்து ரொம்ப எளிமையாக பிடிச்சு சாப்பிட்ணும், ஒரு மாத்திரை மாரி நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னாலும் தவறு கிடையாது. அதை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கடைப்பிடிச்ச விதம். ஓகேங்களா? பிரியாணியா? சரி சரி
இஞ்சி பூண்டு இல்லை, சட்டியாக ஆட்டி வச்சிருந்த ஆட்டோ கொண்டு சுட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ சரி சரி ஓகே ஓகே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
இந்த இலையில.
பை பை, போயிட்டு வா. வெஜிடபிள் பிரியாணிங்க இன்றைக்கி நம்ம வீட்டில்.
என்னமோ சொல்ல வந்துட்டு இருந்த பாருங்க, டாபிக் மறந்துட்டேன். ம் ஒரு மருத்துவ முறையாக நீங்கள் எடுத்துக்கலான்னா அது கருவேப்பிலை எடுக்கலாம். அது எப்படி எடுக்கணும்னா, கருவேப்பிலையை பறித்து, அதாவது நாட்டு இலையாக இருக்கணுங்க, ஹைப்ரிட் தலையை வாங்காதீங்க. மார்க்கெட்டில் போய் செடிகளை வச்சுக்கோங்க. இல்லைன்னா இல்லையா நம்ம போல் கிராமத்துக்கு போங்க, இல்லையா நம்மளை மீட் பண்ண வரும்போது நம்மகிட்ட எவ்வளோ வேணாலும் செடி இருக்குது, பிடுங்கிட்டு போய் வளர்த்துங்க. இல்லைன்னா பறிச்சுட்டு போய் நெவலில் உலர்த்துங்க. கருவேப்பிலை லீப்ஸு. அதே போல் இதாங்க எங்கள் ஊர் பஸ்ஸு அறுபத்தி ஒன்பது. ஒவ்வொன்றா நான் காமிச்சிட்றேன். இந்த பஸ்ஸு ஒன்று தான் எங்கள் ஏரியாவுக்கு வரும். இதை மிஸ் பண்ணிட்டா ஒரு டூ கிலோமீட்டர் ஆட்டோ பிடிச்சி தான் நம்மளை வந்து மீட் பண்ணுற மாதிரி வரும். அதனால் இந்த busing time Salem bus stand, old bus stand, new bus ஸ்டாண்ட்லேருந்து ரயில் நிலையத்துலேருந்து எந்தெந்த டைமுக்கெலாம் வரும் அப்படிங்கிறத நம்ம கைட் பண்ணிடுவோங்க. நீங்கள் அந்த டைம் பார்த்து இந்த பஸ்ஸை பிடிச்சி நீங்கள் நம்மளை வந்து சந்தித்து Venpulli விழிப்புணர்வு சேவை மையத்தில் பதிவு பண்ணிட்டு இலவசமாக, காசுலாம் எதுவும் கிடையாது, கட்டணம்லாம் கிடையாது. நம்ம தற்சார்பு வாழ்க்கை முறைக்கும் இயற்கை சார்ந்த தானியங்கள், இயற்கை சார்ந்த மூலிகைகள், செடிகள், கீரைகள், இதில் வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம் நம்மகிட்ட. அதுக்கான ஒரு கட்டணமாக தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு மட்டும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட்டணம் பெறுறோங்க. இது எதற்காக அப்படின்னா, நான் இயற்கை சார்ந்த வாழ்வியலில் தற்சார்பு வாழ்க்கை முறையை உங்களுக்கு கற்றுத்தரணும். அதை வந்து வாயில் சொன்னால் அது அவ்வளோ நீங்கள் கடைப்பிடிக்க முடியாது, உங்களுக்கு கிடைக்காது பொருட்கள். கிடைக்கலன்னு வருத்தப்படாமல் முதல்ல உற்பத்தி உருவாக்கணும். இன்றைக்கி பல முதலாளிகள் வந்து ஒரு கம்பெனியை சுற்றி நடத்துகிறாங்கன்னா நம்ம வந்து பயனாளிகள். அவங்க வந்து கம்பெனியை ஓனராக இருக்கிறாங்கன்னா அது காரணம் உற்பத்தியாளர். இப்போ நமக்கு தேவையானதை நம்ம உற்பத்தி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் இதில் வந்து Venpulli வந்து குணமாக்க முடியும். மற்ற நம்ம ஃபேமிலி மெம்பருக்கு இது போல் சரும பாதிப்புகள் எதுவும் வராமல் தடுக்க முடியும். அப்போ நம்ம பணம் இழப்பின்றி பக்க விளைவின்றி உணவே மருந்துங்கிற முறையில் முறையில் நீங்கள் வந்து குணமாக்கணும்னா நீங்கள் தற்சார்பு வாழ்க்கை முறையை வந்து நீங்கள் கடைப்பிடிக்காமல் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா, என்னுடைய ஃபேமிலி சூழ்நிலைக்கு நான் வேலைக்கு போகணும், நான் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ப்ரிப்பேர் பண்ணி நான் ஹெல்ப் பண்ண முடியும். ஆனால் எல்லாத்துக்கும் என்னால் முடியாது. இயற்கை சார்ந்த வாழ்வியலுக்கு நீங்கள் மாறாமல் நாட்டு மருந்து கடையாகட்டும் எங்கே போனாலும் பெரிய அளவுக்கு உங்களால் ஆர்கானிக்கான கரெக்டான ஒரு ஃபுட்டை எடுத்துக்க முடியாது. செய்யுங்க, செய்ய முடியாத பட்சத்து விவசாய நாடி இயற்கை சார்ந்து கிராமத்துக்கு போங்க, மலைப்பயணம் மேற்கொள்ளுங்க, தேவையானதை பறிச்சுட்டு வந்து நெவலில் உலர்த்தி பொடியாக்குங்க. ஓகே, அதேமாதிரி தான் கருவேப்பிலை. கருவேப்பிலை உலர்த்தி நீங்கள் பொடியாக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் அதில் விட தேன் விட்டு ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி நீங்கள் மெழுங்கலாம் காலையில் வெறும் வயிற்றுல. இது ஒரு சிலருக்கு அலர்ஜி வருது, பச்சிலையாக நம்ம வந்து எடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் வறுக்கலாம், அதாவது பொரிக்கலாம். கோகோனட் ஆயில், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய், இந்த ரெண்டில் வந்து நீங்கள் வந்து பொரிங்க. அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னா நெய் நெய் விட்டு கூட பொரித்து பொடியாக்கி வச்சுக்கிட்டு அதை நீங்கள் வந்து தேன் விட்டு குழப்பி நீங்கள் சாப்பிட்லாம். இல்லையா பருப்பு சாம்பார் வைக்கிறீங்களா, கொஞ்சம் அதில் போட்டு கலந்து விட்ருங்க, கலந்து விட்டு சாப்பிடுங்க. இதையே தாண்டி பச்சிலை வைத்தியம் மூலயமா எடுக்கணும் அப்படின்னா இளம் கொழுந்தா, முத்தனத்தலை வந்து வயிறு உப்பச்சம் தரும். அதனால் இளம் கொழுந்தா பறித்து ஜூஸ் மாரி மிக்சியில் போட்டு அடித்து அதை வடிகட்டி குடிங்க. இல்லையா மென்று சாப்பிட முடியுங்கன்னா உங்களுக்கு ஒவ்வாமை ஆகலை, பச்சை பச்சைல வைத்திய முறை ஒவ்வாமை ஆகலை அப்படின்னா ஃபுட் அலர்ஜி ஆகலைன்னா ட்ரைனிங் எடுக்கணும். ட்ரைனிங் எடுக்காமல் எடுத்திங்கன்னா அது ஃபுட் அலர்ஜி ஆகும். அதாவது வாயெல்லாம் கொஞ்சம் ஒரு பொறி பொறியாக பொறி பொறியாக மாறும். ஏன்னா அதோடைய தன்மையில் வந்து அது நன் நன்மையும் உண்டு, ஒரு சில இடங்களில் தீமைகளும் உண்டு. அதை ஃபில்ட்ரு பண்ணும். அப்போ அதை தூய்மை பண்ணி அந்த மேல் பூச்சிக்கள்லாம் நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் தரக்கூடாதுன்னா நல்லா தூய்மை பண்ணி மஞ்சள் போட்டு அலசிட்டு நல்லா வாயில் போட்டு மென்று உமிழ்நீர் சுரக்கிற அளவுக்கு மெல்லணும். மென்று நம்ம மெழுங்கும் போது உமிழ்நீரோடு சேரும் போது ஒரு விட்டமின்ஸாக செயல்படும். இது ஒரு அளவு முறையில் தான் நீங்கள் எடுத்துக்கணும். முடிஞ்சால் ஒரு நாள் டு ஒரு நாள் கேப் விட்டு கூட எடுக்கலாம். ஏன்னா மற்ற மூலிகை முறைகளும் நம்ம உடம்புக்கு வந்து மல்டியாக கொண்டு போகணும். வெறும் ஒன்றை மட்டுமே சார்ந்து போகணும் அப்படின்னா அது மருத்துவத்தை நீங்கள் வந்து அடிஷ்னல் சப்போர்ட்டாக பக்கப்பலாமாக ஒரு டுவெண்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு அதை ஈவினிங் மாத்திரை எடுத்துக்கங்க. நைட்டு காலையிலங்கிறது பச்சை காய்கறி, கீரைகள், பழங்கள் நீங்கள் எடுக்கணும். அந்த வகையில் இதுபோல் கீரைகளை வந்து நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் இந்த மெத்தட் எடுங்க. இல்லை அதையும் தாண்டி உங்களுக்கு பச்சிலையாகவும் வறுத்தோ பொடி மாரி இதுவும் மாத்திரமே சாப்பிட முடியல அப்படின்னா இதை நீங்கள் உணவாக தான் மாற்றணும். அதுதான் கருவேப்பிலை சட்னி. ஓகேங்களா? இதை நம்மளும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இதை நீங்கள் நண்பர் ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, நீங்கள் புதிதாக வந்திருக்கிறாரு, அதனால் கேட்டிருக்கிறாரு. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஆனால் கடைப்பிடிக்கிறீங்களான்னு பார்த்தீங்கன்னா கடைப்பிடிக்க மாட்டீங்க. ஆனால் நான் கருவேப்பிலை சாதம் சாப்பிட்றேன், இத்தனை ஆண்டு காலம் வந்து எனக்கு அதிகமாக பரவாமல் தடுத்தது எல்லாத்துக்கும் காரணம் இதுமாரி இயற்கை சார்ந்த வாழ்வியல் தான். என்னடா திடீர்னு இவ்வளோ ஆச்சா, அப்போ நீங்கள் கடைப்பிடிக்கலைன்னா உண்மையிலே கடைப்பிடிக்கலைங்க. சண்டை சச்சரவுன்னு போயிட்டு நிம்மதி கேட்டுக்கிட்டு ஏன் அப்படியே சாப்பிட்டாலும் வேலை செஞ்சுருக்காது. மனசில் நிம்மதி இருக்கணும். உடலும் மனசும் ஆரோக்கியம் படுத்திக்கிட்டு தான் நீங்கள் உண்ணும் உணவோ மருந்தோ எடுத்தால் வேலை செய்யும். இல்லைன்னா ஒரு யூஸும் கிடையாது. ஓகேங்களா? அதே தப்பு தான் நான் செஞ்சேன். வெயில நிற்கலை, கரெக்டாக சாப்பிடல, தூக்கம் இல்லை, பண இழப்பு, டென்ஷனு, ஒரு பைத்தியம் பிடிக்காத ஒரு நிலமை தான். ஓகேங்களா? ஆனால் அதுலேருந்து எல்லாம் கடந்து வரணும்னா ஃபைட் பண்ணி ஒவ்வொன்றா நான் வந்து தேடி வரேன். ஃபைட் பண்ணாமன்னா சுத்தமாக சோலி முடிச்சிருவாங்க. அதனால் நம்ம ஒன் பை ஒன்னாக நம்மளுடைய நல்லதோ கெட்டதோ என் மனசுக்கு என்ன படுதோ அது கரெக்டாக நான் வந்து போயிட்டு இருக்கிறேன். அதனால் எனக்கு ரிசல்ட் வந்து இப்போ நான் வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். நல்லாவே பொறி பொறியாக இருந்ததெல்லாம் ஒன் பை ஒன்னாக ஒட்டுது. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஃபுல்லாக ஒட்டுது. உதடுங்கிறது கொஞ்சம் டிலே ஆகும், ஏன்னா பாடி ஹீட் ஆகிறதுனால. மற்ற இடம் எல்லாமே காணாமல் போயிடும். ஒரு பக்கம் காணாம மாரி இதெல்லாம் வந்து ஒரு மாதத்தில் காணாமல் போயிடும். ஒரு மாதத்தில் இது இருக்காது. இதுவும் நல்லாவே மறையும். இதுக்கு எல்லாமே எனக்கான முக்கியமான காரணம் நான் எடுக்கக்கூடிய காலை உணவு முறைகள் தான். உணவு முறைகள்னால் அது கீரைகள், மூலிகைகள்னு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நிலவேம்பு அல்லது நாட்டு வேப்ப இலை பறித்து ஒரு நாள் நீங்கள் மென்று சாப்பிட்டு தண்ணி குடிக்கணும். இது எதற்காக? நம்ம பாடியை வந்து உள்ள பிளட்டில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற. ஒரு நாள் வெத்தலையில் மிளகு வச்சு பாக்கு வச்சு மென்று சாப்பிட்டு மெழுங்கணும். இது எதற்காக? வயிற்றை சுத்தம் பண்ணுறதுக்காக. ஒரு நாள் நம்ம மருதாணி இலை கொழுந்து சாப்பிட்றோங்க. இது அதோடைய விட்டமின்ஸ் மெலனின் தூண்டப்படுது அப்படிங்கிறது. இதை நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய நிறம், நம்ம மருதாணிங்கிறது குளிர்ச்சி. ஓகேங்களா? நிறமையை வந்து உருவாக்கும், நல்லாவே ரெடியூஸ் ஆகும். மருதாணி வந்து நீங்கள் கைக்கு விரலுக்கெல்லாம் வைப்பீங்க. நானுமே இப்போ ஒன்றும் வைக்கலை, பழைய இது தான் முடிஞ்சிச்சு. ஆனால் வைக்கணும். அப்போ தான் கொஞ்சம் இந்த நெகைக்கணுக்கள்லாம் வராமல் இருக்கும். இப்படிலாம் பார்த்தீங்களா அப்பயே வந்துருச்சு. இதை முன்கூட்டி நான் வச்சுக்கிட்டே இருப்பேன் எப்பயுமே. நான் மிஸ் பண்ணிட்டேன்.
அது அடுத்தது முருங்கை. நான் அதுக்கு தாங்க வீட்லேயே முருங்கை வச்சிட்டேன். ஆனால் என்னென்னா கொஞ்சம் தலை இல்லை, எல்லாம் இப்போ சீசன் மாறுதில்ல, மழை பெஞ்சு குளிர்காலம் வரதுனால சீசன் இல்லை. அதனால் இப்போ உடச்சி விட்டாலும் வச்சுட்டு விட்டு மறுபடியும் தண்ணி பாய்ச்சினாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் தலை துளுக்கும். அதை வந்து மறுபடியும் கொழுந்தை மட்டும் சாப்பிடுவேன், மற்றபடி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்குவோங்க. சூப் மாதிரி வச்சு குடிப்பேன். ஒரு நாள் கருவேப்பிலை சாதம் தான், நல்லாவே கருவேப்பிலை வச்சு நல்லா குக் பண்ணி நான் வந்து சாப்பிடுவேன். மறுநாள் அங்கங்கே குப்பை மீன் கிடைக்கும், ஒரு டைம் கீழே நெல்லி கிடைக்கும். ஓகேங்களா? என்னென்னலாம் கிடைக்குமே, ஏன்னா நமக்கு எல்லாமே சும்மா கிடைக்கிறது தாங்க. அங்கங்கே முளைச்சிட்டு கிடக்கணும், இதுக்குன்னு மெனக்கட்டெலாம் நான் எதுவும் போடல. ஓகேங்களா? இனி தான் வந்து எல்லாம் ஒரு தோட்டம் மாரி பண்ணணும், அதுக்கு வந்து போர் போடணும். ஓகேங்களா? அது காசு வேணும். காசு வேணுங்கிறதுக்காக தான் கட்டணத்தை நான் வாங்குறேன். ஏன்னா என்ன சார்ந்து இன்றைக்கி இயற்கை சார்ந்து வாழ்வியலில் எவ்வளோ பேர் வந்து நாட்டம் செலுத்தி நீங்கள் ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறீங்க, எவ்வளோ பொருள் ரிசல்ட் கொடுத்துச்சு. ஆனால் திருப்பி கேட்கும்போது என்னால் செய்ய முடியல. ஏன்னா நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி மலைப்பகுதிக்கு போய் நம்ம பறிச்சுட்டு வரதுங்கிறது ஒரு குறுகிய காலம் தான் என்னால் முடியும். எல்லா டைமும் போக முடியாது. அப்போ நமக்கு முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணலாம், கேட்குறவங்களுக்கு செடியை பிடிங்கி கொடுத்து விட்டுறலாம். நம்மளை சார்ந்து வாழக்கூடாது. நம்மளுடைய தகவல்களை பெற்று நீங்கள் உங்களுக்கு தேவையானதை உற்பத்தி பண்ணிக்கிட்டால் நம்ம அடுத்த ஆளுக்கு ஃப்ரீ ஆயிடுவேன். அடுத்தவங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, அடுத்தவங்களுக்கு அந்த மூலிகை செடிகள் கொடுக்க முடியும். ஓனாக வீட்டில் வச்சுக்கணும். ஒரு பத்து செடி நீங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இதை குணப்படுத்தலாம். இந்த ஒயிட் பேச்சஸை சின்ன சின்னதாக சும்மா ஒரு வாரத்துக்கு ஒரு கொழுந்து நீங்கள் உடச்சி விட்டால் கூட துளுத்துக்கும். உங்களை மறுபடியும் கொழுந்து மென்று சாப்பிட்டு நீங்கள் குடிக்கிங்க. சின்ன சின்ன தகவல் தான். நீங்கள் மருத்துவத்துக்கு பல லட்சங்கள் செலவு பண்ணி நம்ம அதுக்காக மெனக்கட்டு பக்க விளைவை உருவாக்கிட்டு டெய்லி அதை வந்து ப்ரிப்பேராக நம்ம செய்கிறோங்க. மாத்திரை சாப்பிட்ட உடனே மாத்திரை குடிக்கணுங்கிற எண்ணம் வருது. ஆனால் இதெல்லாம் இயற்கையான வைத்திய முறைகள். இதை மட்டும் இல்லை, பல நோய்கள் வராமையே தடுக்கும். இன்றைக்கி Venpulli வந்துச்சுன்னு சொல்லி சந்தோஷப்படுங்க. துன்பப்பட்டு இருக்கிறீங்க பல பேர். நான் ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு Venpulli வந்த காலகட்டத்தில் நானுமே ரொம்ப மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டேன். என்னடா நம்ம போல் ஏஜில் இருக்கிறீங்க எவ்வளோ பேர் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்களே, நமக்கு இப்படி வந்து தொலைஞ்சிருச்சே, எங்கே போனாலும் எவ்வளோ செலவு பண்ணாலும் எவ்வளோ பத்தி இருந்தாலும் குணமாகலையேன்னு சொல்லி ஒரு வெறுமை இருந்துச்சு. அதை தாண்டி வீட்டிலேயே முடங்கியே இருந்தேன். என்னுடைய லைஃப் என்னுடைய திரும்பி பார்த்தா போச்சு, ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போச்சுன்னு தான் தோணுது. ஓகேங்களா? ஆனால் அதை நினச்சி ஃபீல் பட்டு ஒரு வருத்தமும் இல்லை. போனதை நினச்சி நம்ம ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு அடுத்தது என்ன நடக்கும், அதை எப்படி நம்ம திருத்திக்கலாம், சரி பண்ணலாங்கிறத தான் நான் மீட்டெடுத்து நான் இன்றைக்கி நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறேன். Venpulli குணமாக்க முடியுது. ரெண்டாவது இது எனக்கு ஒரு மேட்ரே கிடையாது. உண்மையை சொல்ல போனால் நான் இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் இதை நல்லாவே குணப்படுத்தி காமிச்சிட்டு அதன் பிறகு மறுபடியும் வந்து நான் பத்தியெல்லாம் என்னால் இருக்க முடியாதுங்க. ஏன்னா பத்தியமும் இருந்தால் ரிசல்ட் வருது. ஆனால் என்னுடைய ஃபேமிலி சூழ்நிலை, பிள்ளைங்க வளர வளர நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்காக நாலு இடம் போகணும் வரணும், பல தொழில் ரீதியாக நம்ம வந்து வெளிப்பயணங்கள், நம்ம சேவை ரீதியாக வெளிப்பயணங்கள் நம்ம மேற்கொள்கிறோங்க. அப்போ உடலில் ஆரோக்கியம் வேணும், எனக்கு தெம்பு இருக்கணும். ஓகேங்களா? அப்போ வந்து சுற்றுலா எனக்கு மெயினாக சுற்றுலாவும் விரும்புவேன். எனக்கு பிடிச்சதோ உலகத்தையே சுற்றி பார்த்துடணும், நிச்சயம் செஞ்சிருவேன். உங்களை இப்போ தான் வந்து லைட்டாக கொஞ்சம் வெளியேறி சுற்றிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இளம் வயதை மிஸ் பண்ணிட்டேன். இப்போ முதிய ஒரு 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 காலகட்டத்துக்கு மேலே நமக்கு இந்த கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு இன்ஜெக்ஷன்லாம் செலுத்தி கொஞ்சம் பேக் பெயினும் இருக்குது தான். ஆனால் அதுக்கான விட்டமின்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு லைஃப்பையும் என்ஜாய் பண்ணிட்டு என்னோடய பொருளாதாரத்தையும் கட்டமைக்கணும்னா அதுக்கான விடாமுயற்சி, தன்னம்பிக்கை நம்ம மனசில் இருக்கணும். ஓகேங்களா? எதையுமே வெற்றி காணலாம். எத்தனையோ கேன்சர் கொடி கோன்ஸ் கேன்சர்லேருந்து நாலாவது கட்டம் மூணாவது கட்டத்துலேருந்து இன்றைக்கி மீண்டு வந்து வாழ்க்கையில் வெற்றி நட போட்டுட்ருக்குறாங்க. இது சாதாரண ஒரு சுசுப்பி மேட்ரு. ஓகேங்களா? நம்ம அப்படி தான் நினைக்கணும். நீங்கள் வந்து ஐயோ இதுக்கு மருந்து இல்லையே, இது வந்து எங்கே போனாலும் குணமாகலையே, நம்ம எவ்வளோ பற்றி இருந்தாலும் குணமாகலையே அப்படின்னு இந்த நெகட்டிவ் டாட்லேயே போகக்கூடாது. இதே தப்பை தான் நானும் செஞ்சுட்டு இருந்தேன். மற்றவங்களை பார்த்துட்டு ஐயோ இதுமாரி நமக்கு பரவிருமா அப்படின்னு முன்கூட்டி பயந்தேன். பார்த்தா நம்ம அந்த பரவுற கட்டத்தில் தான் நானுமே இந்த என்னது நாலாவது கேட்டகரி தான் ஒயிட் பேச்சஸ். ஆனால் இயற்கையோடு நான் ஒன்றிணைஞ்சு நான் கிராமத்தில் பிறந்து இருக்கிறதுனால நான் தப்பிச்சேன். சிட்டியாக இருந்துச்சுன்னா இந்நேரம் வெண்புள்ளிலாம் தாறுமாறாக பரவி இருக்கும். நான் அல்லாத போலவே நான் விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிருப்பேன். ஆனால் நம்ம ஒரு சேவையாக என்னையும் நான் வந்து இப்போ குணப்படுத்திட்டு நாலு இடத்துக்கு போகிறேன் வரேன், ஓகேங்களா. இப்போ என்னோடய பாயிண்ட்டாக இப்போ உண்மையை சொல்ல போனால் எனக்கு இது வருத்தம் இல்லை. ஆனால் மற்றவங்க கண்ணுக்கு முன்னாடி பார்க்கும்போது இன்றைக்கி இது ஒரு மனநோயாக தான் வந்து நமக்கு மாற்றுது. அந்த மனநோய் வந்து அவங்களுக்கு வந்து சரி ஒரு நர்வஸாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஃபீல் தான் எனக்கு தரும். எதுக்குன்னா இப்போ நமக்கே ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான, நம்ம வந்து தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, நான் ஒன்று சொல்ல விருப்பப்படுறேன். எல்லாரும் அப்படி கிடையாது. ஒரு சிலர் அப்படி வந்து நினைப்பாங்க. நினைக்கிற இடத்துல அவங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் நினைப்பேன். ஒரு சிலர் தெனா விட்டா பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வச்சு செய்வேன். போடா நீ எந்திரிச்சு போடா, அதான் யாருமே அருகாமையில் பஸ்ஸில் நான் போயிட்டு இருக்கும்போது வந்து உட்காந்துக்கு தயக்கப்பட்டாங்கன்னா நீ எங்கேயோ போய் உட்காரு, எனக்கு ஃப்ரீயாக இருந்தால் பரவாயில்ல தான், ஒரு சீட்டில் யாரும் உட்காரலாம், நான் வந்து ஃப்ரீயாக படுத்து தூங்கிட்டு வர முடியும், நல்லா கை காலை வந்து நீட்டி நம்ம நீட்டாக உட்கார முடியும், ஓகேங்களா. அதை தாண்டி ஒரு சிலர்லாம் அதை பெருசாகவே எடுத்துக்கிறதில்ல. இப்போ நம்ம பல இடத்துக்கு போகிறவங்க வராங்க, என் கூட வந்து இப்போ எவ்வளோ பேர் அமர்ந்து நல்ல டைம் பாஸ் வந்து கொடுக்குறாங்க, நல்லா பேசிக்கிட்டே வருவாங்க, நானும் பேசிக்கிட்டே போவேன் வருவேன், ஓகேங்களா. ஒரு சிலர் தென்னாவட்டாக பண்ணுறீங்கிட்ட ஒரு கேவலமாக பார்க்குறீங்கிட்ட நான் சும்மா விட்டு விட்டுட்டு வர மாட்டேன், ஓகேங்களா. ஏன் என்னுடைய துணிவை ஒருத்தர்கிட்ட வந்து நான் விட மாட்டேன். ஆனால் ஒரு நர்வஸாக அதை வந்து எப்படி சொல்லணும்னா, எனக்கு வந்து எப்படி நான் சொல்லணும் புரிய வைக்கணும்னா, ஆல்ரெடி அவங்க வந்து கொஞ்சம் ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து இப்போ இது கண்டுலாம் இல்லை, அவங்களுக்கு மனநிலையே அப்படி இருக்கும், அவங்க இங்கே நடந்துக்கிற விதத்தை புரிஞ்சிக்கலாம். அப்போ போய் நாம் வந்து அவங்களுக்கு வேண்டாம் வெறுப்பாக உட்கார்றதுங்கிறது வந்து அவங்களையும் ஒரு மன அழுத்தத்தை உருவாக்கும், அவங்களால நமக்கு ஒரு மன அழுத்தத்தை உருவாக்கும். அதாவது அவங்ககிட்ட விலகிறதுனால தப்பு கிடையாது, ஓகேங்களா. ஏன்னா நம்ம அந்த இடத்துல சேஃபாக இருக்கணும். ஒன்று சொல்லி புரியாத மனிதர்கிட்ட போய் நம்ம கத்துறது நம்மளுடைய எனர்ஜி தான் லாஸ் அப்படிங்கிற மாரி ஒவ்வொருத்தருடைய குணமும் இருக்கும். அவங்கள திருத்த முடியாது, அவங்ககிட்ட போய் நம்ம வீதம் வதண்டம் பேச தேவையில்ல, நம்ம எனர்ஜி வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நகரணும். என்னுடைய வாழ்க்கையில் அப்படி தான், யார்கிட்ட நான் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக கற்றுக்கிட்டேன். அதனால தான் என்ன சீண்டனாங்கன்னா நான் சும்மா விட மாட்டேன், ஓகேங்களா. நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிட்றேன், எவனை கண்டும் நான் பிழைக்கலங்கும் போது எனக்குன்னு ஒரு தென்னாவட்டு வரதுனால நான் என்னுடைய தைரியத்தை வளர்த்தி நான் இப்படி தாண்டாங்கிற மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன் என் வாழ்க்கையில். அதை தாண்டி ஒரு மரியாதை ஒருத்தருக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னா அவர் என்ன மதிக்கணும், ஓகேங்களா. அவருக்கு நல்ல ஒழுக்கம் இருக்கணும், நாலு பேருக்கு நல்லது செஞ்சுருக்கணும்.
இது எங்கள் ஊர்லேயுமே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த இடத்துலையுமே நான் வந்து மரியாதை குறைவாக நடந்துக்க மாட்டேன். எவ்வளோ எனக்கு தென்னாவாட்டு இந்த வெண்புள்ளிக்காக இருந்தாலும் அவங்க முன்னாடி நான் பவ்யமாக தான் இருப்பேன். அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை நான் நிச்சயம் கொடுப்பேன். அவங்க வரும்போது எந்திரிச்சிக்குவேன். நான் சிட்டியில் உட்காந்துட்டு இருந்தால் கூட, ஒரு ஒரு பொது விழாவில் உட்காந்துட்டு இருந்தால் கூட அவங்க வரும்போது மதி மரியாதையை எந்திரிச்சிக்குவேன். ஓகேங்களா? மற்றபடி நம்மளை கேவலமாக ஒரு எங்கள் ஊர் மக்களை வந்து ஒரு இலக்காரமாக பார்க்கக்கூடிய ஒரு அரசியல்வாதிகளாகட்டும், அல்லது அதிகாரம் படைத்த ஒரு ஒரு வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், இல்லை பணம் படைத்த எங்கள் ஊர் பெரிய ஆளுங்களாக கூட இருக்கட்டும், நானாக கொஞ்சம் கூட பொருட்டாக எடுத்துக்க மாட்டேங்க. அவன் விஐபி ஆனா விபிஐ ஆனா நம்ம பாட்டுக்கு தென்னாவட்டை தான் உட்காந்துட்டு இருப்பேன். எத்தனையோ பேர்லாம் சொல்லுவாங்க, ஏன்டா எந்திரிக்க மாட்டியா அப்படின்பாங்க. அவன் யார் என்னை வந்து என்னை காப்பாற்றுறானா? உங்களை அவங்க தென்னாவட்டுனா நான் அதுக்கு மேலே தென்னாவட்டு. ஓகேங்களா? அதுமாரி என்னுடைய குணத்தை முதல்ல மாற்றிக்கிட்டேன். இன்றைக்கி காலம் அப்படி தான். யார் எப்படி நினச்சானா நான் இப்படி தான், நான் சந்தோஷமாக தான் இருக்கணும், எனக்கு கிடச்சது ஒரு லைஃப் தான் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஒரு நபருக்கும் நம்ம வந்து நல்லவங்கன்னு சொல்லி நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லாமல், அதேமாரி ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம வந்து இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக மாறாமல் எவ்வளோ பேர் பாருங்கள் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஏன் அதுக்கு மேலேயே ஓவராக வந்து போயிட்டுருக்குறாங்க. நம்ம என்ன அப்படியே மாற போகிறோங்க? நம்மளை சமூகம் போட்டு அழுத்துதுன்னா நாம் அதுக்குலேருந்து மீண்டு வரணும்னா நம்மளுடைய தைரியம் தான். அது என்கிட்ட இருக்குது, உங்களுக்கும் உருவாக்கிடுவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா எனக்கு இது வந்து ஒரு வாழ்வியலாக மாறிடுச்சு. Venpulli விழிப்புணர்வு சேவை மையங்கிறது முதல்ல தைரியத்தை ஓட்டுறது தான். அதன் பிறகு இயற்கை சார்ந்த வாழ்வியல் கற்றுக் கொடுக்குறது, அதன் பிறகு மருத்துவம். ஓகேங்களா? மருத்துவத்துக்கு கைட் பண்ணுறது. மருத்துவம் வந்து நம்ம வந்து கொடுக்குற அளவுக்கு நம்ம டாக்டர்லேயே நம்ம பரம்பரை யாரும் மருத்துவரும் கிடையாது. யாருமே தப்பாக வந்து நான் மருத்துவம் இதை இதை தான் சொல்லணும், இதை சொல்லக்கூடாதுங்கிறது கூட நீங்கள் என்னை வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பேச பேசுகிறதோ பேசாமல் இருக்கிறதோ நம்ம போடக்கூடிய பதிவுகளை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து உணவு முறைகளில் தாத்தா பாட்டி வைத்திய முறைகள் தான் கற்றுத்தரேன். வைத்திய முறைகளை எனக்கு அத்துப்படி எல்லாமே கற்றாச்சு கூட. ஆனால் ஒரு மருத்துவர் இல்லாதனால ஒரு மருத்துவர்கிட்ட தான் நம்ம கைட் பண்ணுறோங்க. இதை கேட்டுட்டு நீங்கள் எடுங்க, அனுமதி பெற்று எடுங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோங்க. ஓகேங்களா? இனி நம்மளுடைய வீடியோக்களில் வெறித்தனமாக தான் வரப்போதும். வீடியோ ஃபுல்லாக வெறித்தனமாக தான் வரும். இது எதுக்காக அப்படின்னா, என் துணிவு பல இடங்களில் நான் வந்து தொலைச்சிருக்கிறேன். அந்த டைம்லாம் எனக்கு Venpulli பரவி இருக்குது. பல பேர் எனக்கே வந்து அட்வைஸ் கொடுத்துருக்குறீங்க, அன்பு மாதரம் கொடுத்து என்னை மீட்டும் இருக்கிறீங்க. அதுமாரி நீங்கள் வந்து பல பேர் இன்னமும் இருக்கிறீங்க. நான் கூட இப்போ பா அதாவது மன அழுத்தத்தில் பாதிக்கப்படுவேன், அதோடைய அனுபவத்தெல்லாம் மீண்டு வந்துடுவேன். ஆனால் நீங்கள் ஆல்ரெடி அதிலே தான் இருப்பீங்க. நம்ம உங்களுக்கு எவ்வளோ தான் கைட் பண்ணாலும் ஒரு காலகட்டத்தில் யாரோ ஒருத்தர் வந்து டக்குன்னு ஒரு ஒரு வாரம் உங்களை வந்து துணிச்சலாக வச்சுருந்தா அடுத்த ஒரு நாளில் போதும் அப்படியே டைவெர்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ நம்ம அதுக்கான ஒரு அப்டேட் நான் கொடுக்கணும்னா நான் வேறு லெவலில் இருக்கணும். ஓகேங்களா? எனக்கு இப்போ குணமாயிட்டு இருக்கிறது குணப்படுத்தியும் காமிச்சிட்டு கரெக்டான தெளிவான ஒரு புரிதலும் கற்றுக் கொடுத்துட்டு அதன் பிறகு என்னுடைய லைஃப் ஸ்டைலில் எவ்வளோ உணவுகள் இதுக்காக இப்போ மிஸ் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வருது. ஏன்னா பத்திங்கிறது நமக்கு பவர்ஃபுல்லானது தான், நல்லா பயன் தருது. அதுக்குன்னு ஒரு அளவு முறை இருக்குது, எல்லாத்தையும் விட்டு வீக்காயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக. மற்றபடி பத்தி இருந்தால் குணமாக்க முடியுங்கிறத நான் உறுதி பண்ணுறதுக்காக நான் நான்வெஜ்ஜோ ஒரு சில புளிப்பு பழங்களோ கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் சூப்பர் ஃபுட் மேலே ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். அதை தாண்டி இதெல்லாம் ரெக்கவர் ரெக்கவர் பண்ணிட்டு என்னோடய பிஸ்னஸை, ஓகேங்களா, என்னோடய ஃபேமிலியுடைய வளர்ச்சிக்காக நான் வேலைக்கு போகிறதுனால நான் கட்டாயம் நான் அதன் பிறகு கடைப்பிடிக்க மாட்டேன். எனக்கு Venpulli பரவும், நான் குணப்படுத்தி காமிச்சிட்டு அதன் பிறகு பரவுது அப்படின்னா நான் என்னுடைய சூழ்நிலைக்காக நான் ஒவ்வொரு விடயத்தை நான் விரதமே தான் வரும். நீங்கள் அதன் பிறகு Venpulli பரவுனாலும் சரி, எனக்கு வருமானம் முக்கியம், எனக்கு சந்தோஷம் முக்கியம், இல்லை Venpulli குணமானாவே போதும், நான் இதுக்காக எவ்வளோ கஷ்டத்தை எவ்வளோ துன்பத்தை வேணாலும் நான் வந்து தாங்குவேன் அப்படிங்கிறதும் அது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப்ல உங்களுடைய விருப்பத்தில் விட்டுறேன். ஏன்னா நான் உங்களுக்காக எடுக்கக்கூடிய லாஸ்ட்டு ஒரு முயற்சி. எனக்கு நான் குணப்படுத்தி காமிக்கிறது எனக்காக கிடையாது, ஃபஸ்ட்டு உங்களுக்காக. அதன் பிறகு இதை நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். எனக்கு பரவனாலும் அதை பற்றி கவலை கிடையாது. நான் உலகத்தையே சுத்த போகிறேன். உங்களை ஃபேமிலிக்கு என்னோடய பிள்ளைங்க வந்து டாக்டர்ஸ் ஆகி நான் செய்யக்கூடிய அந்த உதவியை பெரிய அளவுக்கு இங்கே மருந்தே கண்டுபிடிச்சி ஒரு மருத்துவராக இங்கே வந்து இங்கிறதுக்கு எங்களுக்கு படிப்பு நான் ஒரு மெயினாக கொண்டு போகணும். அதுக்கு வந்து இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் ஓரளவுக்கு கட்டமைப்பு இருந்தாலும் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் அதுக்கான ஒரு சப்போர்ட் நம்ம கொடுக்கணும். டியூஷன் அனுப்ப பிடிக்க அதுக்கு பணம் கட்டணும். நான் ஃப்ரீ டைமில் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா நான் நாம தான் அப்படி போயிட்டோங்க. நான் படிச்சிருந்தேன்னா உண்மையிலே இப்போ எனக்கு அந்த Venpulli வந்திருந்தால் நான் நீட் எழுதி ஒரு ப்ராப்பர் சித்தா டாக்டராக இருந்து அதுக்கு கவர்மெண்ட்டு ஃபண்டு வாங்கி இதை என்ன ஏதுன்னு செய்தி நான் வந்து பார்க்காம இருக்க மாட்டேன். ஓகேங்களா? நம்ம ஒரு மருத்துவர் இல்லாமல் நம்ம ஒரு ஃபேமிலி மேனாக இருந்துக்கிட்டு ஒரு சில மருத்துவர்கிட்டருந்து நமக்கான த்ரிட்டல் கால் வருது, அதை ஃபேஸ் பண்ணோம். தேவையில்லாமல் எங்கள் கிராமத்தில் பல பேர் பல கட்டுக்கதைகள் இருக்கும்போது நமக்கான ஒரு கோபத்தை ஜென்ரேட் பண்ணுறாங்க, அதெல்லாம் வந்து கடந்து வரணும். அதை தாண்டி ஃபேமிலியோடைய ப்ரெஷரு, ஓகேங்களா? ஒரு குடும்பம் குட்டி அப்படின்னாவே நல்லது கெட்டது ரெண்டுமே கூட்டு குடும்பத்தில் இருக்கும். அதில் இன்றைக்கி வில்லேஜே வந்து பார்த்திங்கன்னா கூட்டு குடும்பம் உடஞ்சிட்டு இருக்குது. அதனால் என் குடும்பத்துலேயும் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் நடக்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் கடந்து வரதாக இருக்குது. அப்போ நம்ம வந்து அதுக்கான ஒரு ஒரு காலம் நேரம் சூழ்நிலை வர வரைக்கும் நம்ம பொறுத்து இருந்து தான் நம்ம வந்து என்ன குணப்படுத்திக்க முடியுது. அதை தான் உங்களுக்கும் கற்றுக் கொடுக்குறேன். பொறுமை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இருந்தால் இதை வெற்றி காணலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுகின்றேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய ஃபஸ்ட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் மட்டும்தான் உங்களால் குணப்படுத்திக்க முடியும். முழுமையாக பார்த்தீங்க, பாதியில் போனீங்க அவசரம். அதே போல் தான் வாழ்க்கை போகக்கூடிய அவசர காலகட்டத்தினால எல்லாத்தையும் அரைங்குறையாக செஞ்சுட்டு குணமாகலேன்னு சொல்லி வருத்தப்படுறது. ஓகேங்களா? பெண்கள் விடாமுயற்சி செய்கிறீங்க, அதில் நான் எந்த ஒரு மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. ஏன்னா பெண்கள் தான் எவ்வளோ பேர் நம்ம போல் தகவல்களை கேட்டுட்டு தெரிஞ்சுக்கிட்டு ட்ரை பண்ணி குணமாக இருக்கிறீங்க. நமக்கு எவ்வளோ பெண்களும் இதுமாரி இந்தந்த மூலிகை கீரைகள் சாப்பிட்டு மட்டுமே நான் குணமாயிட்டேன் அப்படின்னு சொல்லி தகவல் சொன்னதும் பெண்கள் மட்டும்தான், ஆண்கள் ரேர். ஓகேங்களா? போன வாரத்தில் ஐடி பண்ணுறதுக்காக நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருந்தாங்க. நம்ம Venpulli விழிப்புணர்வு சேவை மையத்திலே தான் நம்மளுடைய ஐடி பிஸ்னஸ் ஆஃபீஸும் போட்டிருக்கிறேன். ஒரு நண்பர் சிறு வயதில் Venpulli வந்திருக்குது, பதினெட்டு பதினேழு வயசாக பதினெட்டு வயசாக சொன்னார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜிஹெச்சில் வந்து ஆங்கில மருத்துவம் தான் அப்பயே எடுத்துருக்கிறார். ஜிஹெச்சில் ஆங்கில மருத்துவம் சத்து மாத்திரை எடுத்துக்கிட்டு நல்லாயிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த தழும்பு காமிச்சார். ஆனால் அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு கேட்டகரி அந்த தழும்பெல்லாம் இருக்குது, ஆனால் பெரிய அளவுக்கு அந்த ஒயிட் பேச்சஸ் மறுபடியும் வந்து அவருக்கு வரல. இப்போ அவருக்கு முப்பத்தி நாலு வயசாக என்னமோ ஐடி பண்ண வரும்போது ஆனால் அவர் சொன்னது ஒரு மெடிக்கல் மெராக்கல் தான். அதான் சொல்கிறாங்களா, அப்போ அந்த டைமில் ஆரம்ப கட்டத்தில் ஃபஸ்ட் வைத்தியம் பெஸ்ட் வைத்தியமாக அமைச்சிக்கிட்டீங்களுக்குலாம் பெஸ்ட்டு ரிசல்ட். அப்படி ஸ்டார்டிங் புள்ளியிலே சும்மா முடிச்சு விட்ருக்கணும். ஓகேங்களா? நம்ம அதை புரிதல் இல்லாமல் அங்கேயும் போயிட்டு நம்ம பயத்தை அதிகப்படுத்தி இதுக்கு மருந்து மாத்திரை இல்லைன்னா அது ஓகே, மருந்து மாத்திரை இல்லை. ஆனால் இது உருவாக்குறது நாம தான். நம்ம செய்யக்கூடிய தவறு தானே, அதை திருத்தி அதுக்கான தப்பை சரி பண்ணால் சரியாகிட்டு போகுது. ஆரம்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் குணமாக்கலாங்கிறது இதன் மூலியமாக புரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் நல்லது ஒரு தகவல் நான் சந்திக்கிறேன். அது வரையும் உங்கள் விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம்.